ஊதிய உயர்வு, பதவி உயர்வு தரத்தை உறுதி செய்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஆப்டெக்ஸ் ஊழியர்கள் சங்கத்தினர் போராட்டம். கோஆப்டெக்ஸ் நஷ்டத்தில் ஓடுகிறது என அதிகாரிகள் மெத்தன போக்கோடு செயல்படுவதாகவும் குற்றச்சாட்டு. சென்னை எழும்பூர் பாந்தியன் சாலையில் உள்ள கோஆப்டெக்ஸ் தலைமை அலுவலக வளாகத்தில் ஊதிய உயர்வு, கழிப்பறை வசதி, பதவி உயர்வு என நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கோஆப்டெக்ஸ் ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பேட்டியளித்த கோஆப்டெக்ஸ் ஊழியர்கள் சங்க தலைவர் பாரதி, 32 மாதங்களுக்கு மேல் ஊதிய உயர்வு இல்லாமல் பணியாளர்கள் பணிபுரிந்து வருவதாகவும், பெண் தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் இருப்பதாகவும், பெண் கோஆப்டெக்ஸ் ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் எனவும், விற்பனை தரகு திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும், பருத்தி ரகங்களில் பாலிஸ்டர் இழை கலந்து உற்பத்தி செய்த கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்க பணியாளர்கள் தரத்தை உறுதி செய்யாமல் இருந்த கோஆப்டெக்ஸ் நிறுவன அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட 10 கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் நடத்தி வருவதாகவும், இதுகுறித்து துறை சார்ந்த அமைச்சரிடமும் அதிகாரிகளிடமும் கோரிக்கைகளை தெரிவித்தும் கூட எந்தவொரு இசைவும் அளிக்கவில்லை எனவும், இன்றைய இருக்கக்கூடிய விலைவாசியில் ஊதிய உயர்வு இல்லாமல் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும், கோஆப்டெக்ஸ் நஷ்டத்தில் ஓடுகிறது என அதிகாரிகள் மெத்தன போக்கோடு செயல்படுவதாகவும் தெரிவித்தார்.
கோஆப்டெக்ஸ் ஊழியர் சங்க சார்பிலே இன்றைக்கு பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி காத்திருப்பு போராட்டத்தை கோஆப்டெக்ஸ் ஊழியர் சங்கம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக கோரிக்கைகளான தமிழ்நாடு அரசிற்கு 1/7/2022 முதல் ஊதிய உயர்வு உயர்த்தி வழங்கப்பட வேண்டும். அரசாணை எண் 305 படி 1/10/2017 முதல் வீட்டு வாடகைப்படி நகர வீட்டுப்படி உயர்த்தி வழங்க வேண்டும். ஸ்கேல் ஆஃப் பே மாற்றி அமைத்து தர வேண்டும். பாதிக்கப்படக்கூடிய பெண் தொழிலாளர்கள் புகார் அளிக்கும் போது அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்காமல் அவர்களை மிரட்டு என்பது நடத்தப்படுகிறது. விசாகா கமிட்டி முறையாக கோஆப்டெக்ஸ் நிறுவனத்திலே செயல்பட வேண்டும். விற்பனை பிரிவு ஊழியர்களுக்கு தொடர்ந்து உயர் பொறுப்புகளுக்கான ப்ரமோஷன் என்பது மறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு ப்ரமோஷன் வழங்க வேண்டும். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பதவி உயர்வு வழங்கப்பட்ட நிலையிலே அது இன்றைக்கு பாதிக்கும் விதத்திலே உள்ளது. 5 ஆண்டு பணி முடிக்கும் போது அவர்களுக்கு பதவி உயர்வு என்பதை வழங்க வேண்டும். விற்பனை தரகு திட்டத்தின் கீழ் இன்சென்டிவ் வழங்கப்படுவது என்பதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அரசு ஊழியர்களுக்கு கடன் அளிக்கும் போது, பொருட்களை அளிக்கும் போது கடன் நிலையத்தில் அந்த பொருட்கள் அந்த கடன் திருப்பி தராமல் இருந்தால், பணம் வராமல் இருந்தால் ஊழியர்களை பொறுப்பாக்குவது என்பது நிறுத்தி வைக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டிலே கோஆப்டெக்ஸ் நிறுவனத்திலே இந்தியாவிலே 150 விற்பனை நிலையங்கள் இருக்கின்றன. தமிழ்நாடு முதல் டெல்லி வரை 15 மாநிலங்களே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. 100க்கும் மேற்பட்ட பெண் தொழிலாளர்கள் பணிபுரிகிறார்கள். ஆனால் கழிப்பறை வசதிகள் என்பது கிடையாது. அதிலும் குறிப்பாக நிரந்தர தொழிலாளருக்கு கழிப்பறை அலவன்ஸ் என்ற பெயரில் இருக்கிறது, தற்காலிக தொழிலாளருக்கு கிடையாது. கழிப்பறை வசதி, அடிப்படை வசதி கூட இல்லாமல் கோஆப்டெக்ஸ் ஊழியர்கள் இருக்கிறார்கள். கழிப்பறை வசதிகள் அமைத்து தர வேண்டும்.
நிறுவனத்தை கோஆப்டெக்ஸ் நிறுவனத்திலே நெசவாளரிடம் இருந்து பொருட்களை வாங்கும் போது அவர்களை ஊழல் செய்வதற்கு தவறான பொருட்களை, சரியாக இல்லாத பொருட்களை உற்பத்தி வாங்குவது என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் மீது அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் புகார் அளித்திருக்கிறோம். அந்த புகாரின் மீது எந்த விதமான நடவடிக்கை இல்லை. ஜவுளி உற்பத்தியிலே அந்த பொருட்களை வாங்கும்போது தரமற்ற பொருட்களை வாங்கி 2.75 கோடி வரை சேதம் ஏற்பட்டிருக்கிறது, நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. தொழிற்சங்க தரப்பிலிருந்து புகார் அளித்தாலும் அவர்கள் மீது தற்போது வரை குற்றவியல் நடவடிக்கை தொடரப்படவில்லை. சம்பந்தப்பட்ட அதிகாரி மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சொல்லி இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை கோஆப்டெக்ஸ் ஊழியர் சங்கம் சார்பிலே காத்திருப்பு போராட்டம் என்பதை இங்கு அறிவித்திருக்கிறோம். கோரிக்கை நிறைவேறும் வரை இங்கிருந்து நகராமல் போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்வோம்.
இல்ல, கடந்த ஆட்சி காலத்துல வந்து இப்ப அந்த கவர்மெண்ட் நிறுவனம் வந்து லாஸ் சொன்னாங்க. இப்போ வந்து அது நல்ல லாபத்துல போயிங்குது. அப்படி இருக்கும் பட்சத்துல ஏன் இவங்களுக்கு வந்து அந்த இது கொடுத்தாங்கிறாங்க?
இல்ல, இப்பயும் நஷ்ட கணக்கு தான் சொல்றாங்க. நஷ்ட கணக்கு சொல்றதுனால தான் நீங்க 1/7/2022 இருந்து இப்ப வரைக்கும் சம்பள உயர்வே வழங்கல. ஒரு நீங்க நிறுவனத்துல வேலை செய்யறவங்க 32 மாசங்கள் தாண்டி சம்பள உயர்வு வழங்காம இருக்காங்கன்னா நஷ்ட கணக்கு தொடர்ந்து பல்வேறு விதங்கள் நஷ்ட கணக்கு தான் சொல்றாங்க. ஏன்னா இங்க சரவணா ஸ்டோர், போத்தீஸ் எப்படி வியாபாரம் நல்லா ஓடுதான்னு பாக்குறதுல அக்கறை இருக்கே தவிர எப்படி அரசாங்கத்தின் கீழே வரக்கூடிய நிறுவனம் நல்லா ஓடுதுன்றத பத்தி அக்கறை இல்லாம ஊழல் நலிந்து விற்பனை காசை அதிகமா பொருட்களை வச்சு வித்து பொதுமக்களை இங்க பக்கம் வரவிடாம பொறுப்பற்ற நிலை என்பது கோஆப்டெக்ஸ் தொடர்ந்து தான் நீடிச்சிட்டு இருக்கு. அது இந்த அரசு அந்த அரசுன்றது இல்ல. கோஆப்டெக்ஸ் ஊழியர்களுக்கு உண்டான விஷயங்கள் நலன்கள் என்பது இங்க கொடுக்கப்படுறதில்ல. சம்பள உயர்வே இல்லாம இருக்கிறாங்க. நஷ்ட கணக்கு தான் தொடர்ந்து சொல்றாங்க.